Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 17 மே மாதம் 2025. அரிய காரியங்களை செய்யணும்னா பெரிய உழைப்பு வேணுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 8,720 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 69,760 ரூபாய். தங்கத்தின் விலையில் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 9,630 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 96,300 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 108 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,08,000 ரூபாய். வெள்ளியின் விலையிலும் நேற்றும் மாறுதல் இல்லை, இன்றும் மாறுதல் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you. Design of the day, இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? ஆன்டிக் கம்மலுங்க. இந்த ஆன்டிக் கம்மலில் பாருங்களேன், பிரமாதமான வேலைப்பாடு இருக்குது. இது ஒரு அன்னபட்சி உட்காந்துருக்க மாதிரியும் அது தோகையை விரிச்சிருக்கும். அது மேலே ஒரு சின்ன குட்டி கல், பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இது வந்து ஸ்கல்ப்சர் ஒர்க்குன்னு சொல்கிறோம் பாருங்களேன், அந்த மாதிரி அருமையான கை வேலைப்பாடு நிறைந்த ஒரு ஒர்க்கு. கம்மியான எடைங்க, வெறும் 6 கிராம் தாங்க. 6 கிராமில் அற்புதமான டிசைன். கீழே ஒரு drop தொங்குற மாதிரி இருக்குது பாருங்களேன், ரொம்ப அற்புதம்.